பதினேழு. மரியா கடவுளின் தாய் என்றால் தூய்மைச் சடங்கை நிறைவேற்றியது ஏன்? கடவுள் வடிவில் விளங்கிய இறைமகன் இயேசு கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். உலக மக்களின் மீட்புக்கான இறைத்திட்டம் இயேசுவில் மட்டுமின்றி அவரது தாய் மரியாவிலும் நிறைவேற வேண்டியிருந்தது. ஆகவே இறைமகனின் தாயாகுமாறு அழைப்பு பெற்ற மரியாவும் தம்மை ஆண்டவரின் அடிமையாக ஒப்படைத்தார். இவ்வாறு இறைமகனின் உள்ளமும் இறையன்னையின் உள்ளமும் இறைத்தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதில் இணைந்து செயல்பட்டன. தந்தையாகிய கடவுளின் மீட்புத் திட்டம் இவ்வுலகில் நிறைவேறுமாறு மகனாகிய கடவுள் தூய ஆவியின் வல்லமையால் கன்னி மரியாவின் வயிற்றில் கருவாகி மனிதராகப் பிறந்தார். காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டுத் தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். இறைமகனை ஈன்றெடுத்த அன்னை மரியாவும் பாவத்தடையின்றி தம் முழு இதயத்தோடு கடவுளின் மீட்புத் திருவுளத்தை ஏற்று தம் மகனுக்கும் அவரது அலுவலுக்கும் தம்மையே ஆண்டவரின் அடிமையாக முற்றிலும் கையளித்தார். எனவே ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்ற திருச்சட்டத்தை நிறைவேற்றுவதில் கருத்தாயிருந்தார். மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தை இயேசுவை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க மரியா தம் கணவர் யோசேப்புடன் எருசலேமுக்குச் சென்றார். இயேசு தூய ஆவியால் கன்னி மரியாவின் வயிற்றில் கருவாக உருவானார். ஏனெனில் அவர் புதிய படைப்பைத் தொடங்கிய புதிய ஆதாம். முதல் மனிதர் மண்ணிலிருந்து வந்தவர், இரண்டாம் மனிதர் விண்ணிலிருந்து வந்தவர். கருவானது முதலே கிறிஸ்துவின் மனிதத்தன்மை தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தது. கடவுளோடு உறவில் இணைந்திருப்ப தற்கான மனிதரின் அழைப்பு மரியாவின் கன்னித்தாய்மையில் முழுமையாக நிறைவு பெறுகிறது. இவ்வாறு புனிதத்தில் நிறைந்திருந்த அவர் தம்மை பாவம் நிறைந்த மனித குலத்தின் உறுப்பினராக காட்ட தூய்மைச் சடங்கை நிறைவேற்றினார். இறைமகனை கருவில் சுமந்ததால் தூய கன்னியாக திகழ்ந்தாலும் இறை தந்தையின் திருவுளம் நிறைவேறுமாறு மரியா இவ்வாறு செய்தார். எனவே கன்னி மரியா கடவுளின் தாய் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.